இதுதான், இது மட்டும்தான்.
பன்னீர்னா Milky Mist, only Milky Mist.
Hola! Your dream vacation to Vietnam starts from rupees thirty-nine thousand nine hundred ninety-nine only.
வணக்கம் நண்பர்களே, மின்னம்பலம் டிஜிட்டல் திண்ணைக்கு உங்களை வரவேற்கிறோம். நான் ராகவேந்திர ஆரா. நேற்று ஆகஸ்ட் இருபத்தி நாலாம் தேதி அமைச்சர் ஏவா வேலு அவர்கள் எழுதிய கலைஞர் எனும் தாய் புத்தகம் வெளியிடப்பட்டது. முதலமைச்சர் ஸ்டாலின் முதல் பிரதியை வெளியிட நடிகர் ரஜினிகாந்த் அதை பெற்றுக்கொண்டார். இந்த விழாவில் ரஜினி பேசிய பேச்சுதான் இன்னைக்கு திமுகவின் மேல்மட்ட வட்டாரங்களில் வெடித்துக் கொண்டிருக்கிறது என்று சொல்லலாம். மேல்மட்ட வட்டாரங்கள் என்றால் சீனியர்கள் மட்டுமல்ல, திமுகவின் பல்வேறு மாவட்டங்களிலும் மாவட்ட நிர்வாகிகள் மத்தியிலும் நேற்று இரவில் இருந்து இதுதான் பேசு பொருளாக இருக்கிறது. ரஜினி அப்படி என்ன பேசினார் என்று நீங்க எல்லாரும் நேற்று பார்த்திருப்பீங்க. அதாவது ரஜினி வந்து ஸ்டாலினை பாராட்டும் விதமாக ஒரு விஷயத்தை சொன்னார். அதாவது நீண்ட பாரம்பரியம் கொண்ட அரசியல் கட்சிகள், அந்த கட்சியுடைய மூத்த தலைவர்கள் அல்லது ஸ்தாபகர்கள் அவர்களுடைய மறைவுக்கு பிறகு அடுத்த ஜெனரேஷன் அந்த கட்சி எப்படி நடத்துறது அப்படின்னு தெரியாம ஒரு போராட்டத்திலும் ஒரு திண்டாட்டத்திலும் இருப்பதை நம்ம பார்த்துட்டு வர்றோம். ஆனால் கலைஞர் மறைவுக்கு பிறகு திமுகவை எந்த விதமான ஒரு சலனமும் சலசலப்பும் இல்லாமல் ரொம்ப சர்வசாதாரணமா இந்த கட்சியை நடத்திட்டு வர்றாரு. அவர் ரொம்ப வெற்றிகரமா நடத்திட்டு வர்றாரு. தேர்தலில் வெற்றி, கட்சி நடத்துவதிலும் வெற்றி என்று ஸ்டாலினை புகழ்ந்த ரஜினி அதுக்கு சொன்ன காரணம் தான் இங்க வந்து திமுக மத்தியில பேசு பொருளாக இருக்கிறது. அதாவது ரஜினி சொன்ன உதாரணம், டீச்சர்களுக்கு நியூ ஸ்டூடெண்ட் எந்த பிரச்சனையும் இல்ல, ஓல்டு ஸ்டூடெண்ட் தான் பிரச்சனை. அதாவது பழைய மாணவர்கள் தான் ஒரு டீச்சருக்கு பிரச்சனையா இருப்பாங்க. அதிலும் இங்க வந்து ரொம்ப பழைய மாணவர்கள் நிறைய பேர் இருக்காங்க, அவங்க ஃபெயில் ஆனவங்க கிடையாது, ரேங்க் மேல ரேங்க் வாங்கி இருந்தும் அந்த கிளாஸை விட்டு நகர மாட்டேன் அப்படின்னு உட்கார்ந்துருக்காங்க என்று திமுகவின் சீனியர்களை சொல்ல வந்தவர் வெளிப்படையாக அப்பட்டமாக நம்ம துரைமுருகன் இருக்காரு, அவரு கலைஞர் கண்ணிலேயே விரலை விட்டு ஆட்டியவர் என்று சொன்னதும் அரங்கமே ஆர்ப்பரித்தது. அதாவது ரஜினியுடைய பேச்சுக்கு எம்பி தயாநிதி மாறன் துள்ளி குதிக்கிறார். ஆ ராசா சீனியர்கள் அமர்ந்திருக்கிற வரிசைகளை பார்த்து பார்த்து ரசிக்கிறார். இப்படிப்பட்ட ஒரு ஒரு நிலையில் சீனியர்கள் பழம் தின்று கொட்டை போட்ட சீனியர்கள் திமுகவில் எவ்வளவு பேர் இருந்தாலும், அதாவது ஸ்டாலினை சிறு வயதிலிருந்தே பார்த்தவர்கள் அவர்கள். கலைஞரை பார்க்க கோபாலபுரம் வீட்டுக்கு வரும்போது ஸ்டாலின் ஒரு சிறுவனாக இருந்த நேரத்திலிருந்தே ஸ்டாலினை பார்த்தவர்கள் இன்று ஸ்டாலினை தலைவராக ஏற்று இந்த கட்சிக்குள்ளே அமைதியாக இருக்கிறார்கள் என்ற பொருளில் ரஜினி பேசியிருந்தார். ஹேட்ஸ் ஆஃப் சார் என்று ரஜினி ஸ்டாலின் பக்கம் திரும்பி சொல்ல, அதற்கு ஸ்டாலின் ஒரு வணக்கத்தையும் வைத்து அவருடைய பாராட்டை ஏற்றுக்கொண்டார். இந்த நிலையில் ரஜினி பேச்சுக்கு பிறகு ஸ்டாலின் பேசும்போது இந்த விழாவில் ரஜினியுடைய பேச்சு ரொம்ப முத்தாய்ப்பாக இருந்தது, மனம் திறந்து பேசினார். அவர் வந்து என்ன சொல்றாருன்னா, என்னை விட ஒரு வயது மூத்தவர் தான் ரஜினி, அதனால அவரோட எனக்கு அறிவுரையும் சொன்னாரு, அவர் சொன்ன அத்தனையையும் நான் புரிந்து கொண்டேன், நீங்க பயப்பட வேண்டாம், எதிலும் நான் தவறிவிட மாட்டேன், உஷாராக இருப்பேன் என்று சொன்ன உடனே சீனியர்களுக்கு பின்னால் இருக்கக்கூடிய கட்சியின் தொண்டர்கள், நிர்வாகிகள் எல்லாம் பயங்கர அப்ளாஸ். இதுதான் நேற்று ரஜினி பேசிய பேச்சு, அதற்கு ஸ்டாலின் சொன்ன பதில். இதுதான் அந்த நிகழ்ச்சி முடிந்து நேற்று இரவிலிருந்து திமுகவினர் மத்தியில் நடக்கக்கூடிய விவாதம். இதுல சீனியர்கள் என்ன சொல்றாங்கன்னா, ரஜினி வந்து என்ன சொல்றாரு, இப்ப வந்து வெளியில என்ன பேசுறாங்கன்னா, ரஜினி திமுகவுக்கு உள்ளே நடப்பதை, திமுகவின் மேல்மட்டத்தில் நடப்பதை அப்பட்டமாக உடைச்சிட்டாரு என்று திமுகவின் இளைஞர்கள், மற்ற மற்ற நிர்வாகிகள் இவங்கெல்லாம் பேசுறாங்க. சீனியர்கள் என்ன சொல்றாங்கன்னா, ரஜினி பேசியது ஒரு பக்கம் இருக்கட்டும், அதற்கு ஸ்டாலின் சொன்ன பதில் தான் ஒன்னும் புரிய மாட்டேங்குது. அதாவது நான் தவறிவிட மாட்டேன், உஷாராக இருப்பேன், நீங்க பயப்பட வேணாம் அப்படின்ட்டு ஸ்டாலின் வந்து ரஜினிக்கு சொல்றாருன்னா எதை சொல்றார்? அப்ப சீனியர்கள் கடுமையான நெருக்கடியை ஸ்டாலினுக்கு கொடுப்பது போலவும், ஆனால் அவற்றை ஸ்டாலின் அனாயாசமாக முறியடித்து இந்த கட்சியை வெற்றிகரமாக நடத்தி கொண்டு வருவது போலவும், சீனியர்கள் ஸ்டாலினுக்கு தொந்தரவு மேல் தொந்தரவு கொடுத்து கொண்டிருப்பது போலவும், ஸ்டாலின் அவற்றை ரொம்ப சர்வசாதாரணமாக சமாளிப்பது போலவும் ரஜினி பேசியிருக்கிறாரு. ஸ்டாலின் சொன்ன பதில் அதை வந்து ரஜினி பேச்சை நியாயப்படுத்துவது போல இருக்கிறது. இப்போது இதுக்கு இந்த கட்சியில என்ன நடக்குது, சீனியர்களுக்கு அவ்வளவு உரிமைகள் இருக்குதா, சீனியர்கள் நம் மதிக்கப்படுறோமா என்றெல்லாம் சீனியர்கள் மத்தியிலே விவாதம் நேற்று இரவிலிருந்து வெடித்துக் கொண்டிருக்கிறது என்று சொல்கிறார்கள். மூத்த அமைச்சர்கள், சீனியர்கள் ஸ்டாலினுக்கு நெருக்கடி கொடுப்பது பற்றி நேற்று ரஜினி பேசிய பேச்சுக்கு இன்றைக்கு மூத்த அமைச்சர் திமுக பொதுச் செயலாளர் துரைமுருகன் வேலூரில் இன்று வெளிப்படையாக ஒரு பதில் சொல்லியிருக்கிறார். அதாவது இது போல ரஜினி நேற்று சொல்லியிருக்காரே அப்படின்னு கேட்டதுக்கு, பல்லு உழுந்து போன வயசான சாகுற நிலையில இருக்கிற நடிகர்கள்லாம் தொடர்ந்து நடிக்கிறதுனால இளைஞர்களுக்கு வாய்ப்பு இல்லாம போச்சு என்று தனக்கே உரிய பாணியில் கோபத்தின் கொந்தளிப்பில் துரைமுருகன் ஒரு பதிலை சொல்லியிருக்கிறார்.
அதே மாதிரிதாங்க மூத்த நடிகர்கள்லாம் வயசாகி போய் பல் உழுந்து போய் தாடி வளர்த்து சாகர நிலைகள்லாம் நடிக்கிறதுனால இளைஞர்களுக்கு வாய்ப்பு இல்லாம இருக்கான் சொல்றதுக்கு. அதே போல.
அதாவது ரஜினியுடைய பேச்சு துரைமுருகன் உள்ளிட்ட சீனியர்களை எந்த அளவுக்கு கோபப்படுத்தி இருக்கிறது என்பதற்கு இந்த வெளிப்படையான பதிலே ஒரு சாட்சி. இது ரஜினி மீது கோபம் என்றால் ரஜினியுடைய பேச்சை ஸ்டாலின் ஆமோதித்து விட்டாரே என்ற வருத்தமும் இருக்கிறது. ஆனால் அந்த வருத்தத்தை அவர்களால் வெளிப்படுத்த முடியவில்லை என்பதுதான் திமுகவின் இன்றைய நிலைமை. இன்னொரு முக்கியமான ஒரு பழுத்த சீனியர் அவர் என்ன சொல்றாருன்னா, என்னங்க கலைஞர் காலத்திலிருந்து நாங்க பார்த்துட்டு இருக்கோம், நாவலர் நெடுஞ்செழியன் கலைஞருக்கு சீனியர், கலைஞர் சிஎம் இருக்கார். அப்போ சிஎம்மோட அந்த வாகனத்துல அந்த முன் இருக்கை, டிரைவருக்கு அருகிலே இருக்கக்கூடிய அந்த முன் இருக்கையில் நாவலரை அமர வைத்து விட்டு சிஎம் கலைஞர் பின் சீட்ல உட்கார்ந்துருப்பாருங்க. அது மட்டும் இல்ல, கோபாலபுரத்துல சிஎம் உடைய வீட்டுல கலைஞரை அந்த கார் இறக்கி விட்டுட்டு சிஎம் காரு நாவலர் வீட்டுக்கு போய் நாவலர் இறக்கி விட்டு வரும். இப்படியெல்லாம் சீனியர்களை மதித்தவர் கலைஞர். இப்போ ரஜினி பேசிய பேச்சும் அதுக்கு ஸ்டாலின் சொன்ன பதிலும் ஏதோ சீனியர்கள் வந்து ஸ்டாலினுக்கு பயங்கர நெருக்கடி கொடுப்பது போலவும் அதை அதை வந்து ஸ்டாலின் வந்து ரொம்ப அனாயாசமாக சமாளிப்பது போலவும் திமுக மேல ஒரு வேற ஒரு தோற்றத்தை ஏற்படுத்துது. உள்ளபடியே ரஜினி இப்படி பேசியதற்கு ஸ்டாலின் அந்த மேடையில் ஒரு மறுப்பு தெரிவித்திருக்கலாம், ஒரு நாசுக்கா சொல்லியிருக்கலாம். அப்படிலாம் எந்த பிரச்சனையும் இல்லை, எனக்கு எல்லாரும் ரொம்ப தோழமையா அவங்க வழிகாட்டுதல் தான் எனக்கு இருக்காங்க அப்படின்னு சொல்லியிருந்தா சீனியர்கள் ஓட இமேஜ் அதிகரிச்சிருக்கும். ஸ்டாலினும் ரஜினி சொன்னது போல கட்சிக்குள் அப்படி எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்றத ஒரு தோற்றம் உண்டாகியிருக்கும். ஆனால் ஸ்டாலின் பேச பேச அரங்கில் எழுந்த ஆர்ப்பரிப்பு, சீனியர்கள் மத்தியிலே எழுந்த அமைதி, இது ரெண்டுமே ஒரு வேறு மாதிரியான ஒரு தோற்றத்தை ஏற்படுத்துது என்று நேற்று இரவு முதல் சீனியர்கள் வட்டாரத்தில் ஒரு வெடிப்பு, ஒரு ஆவேசமான ஒரு உரையாடல்கள் நடந்து கொண்டிருக்கின்றன என்று சொல்கிறார்கள். இது திராவிட முன்னேற்ற கழகத்தில் நடக்கிற விஷயம். அதே நேரம் இதை வந்து உதயநிதியோ இளைஞர் அணியினரோ ரொம்ப சீனியர்களா இல்லாம ஒரு நடுத்தர வயதில் இருக்கக்கூடிய திமுக நிர்வாகிகளோ ரஜினியோட பேச்சை கொண்டாடுறாங்க. சீனியர்கள் வழிவிட்டு போக வேண்டும், அடுத்த தலைமுறைக்கு அவர்கள் வழிவிட்டு போக வேண்டும் என்பதுதான் ரஜினியோட பேச்சோட சாராம்சமாக இருக்கு. இதைத்தான் உதயநிதியும் கட்சிக்குள்ள வலியுறுத்திக்கிட்டு வர்றாரு என்று அவர்கள் ஒரு பக்கம் விவாதித்து வருகிறார்கள். இதுதான் இன்று திமுகவில் நடக்கக்கூடிய விஷயம். அதிமுகல இன்னைக்கு முக்கியமான ஒரு மீட்டிங் ஒன்று நடந்திருக்கு, சென்னையில் அல்ல சேலத்தில். ஏனென்றால் திரு எடப்பாடி பழனிசாமி அவர் முக்கியமான சில பல கூட்டங்களை சேலத்தில் வைத்துதான் தொடர்ந்து நடத்திட்டு வர்றார். இன்னைக்கு சேலத்தில் அனைத்து மாவட்ட வழக்கறிஞர் அணி நிர்வாகிகளையும் மாநில வழக்கறிஞர் அணி நிர்வாகிகளையும் அழைத்து ஒரு முக்கியமான ஆலோசனை கூட்டம் நடத்தியிருக்கிறார் எடப்பாடி பழனிசாமி. அந்த கூட்டத்தில் அவர் என்ன சொன்னார்னா, கடந்த ஜூலை மாதம் முன்னாள் அமைச்சர் கரூர் விஜயபாஸ்கரை நில மோசடி வழக்குல கைது பண்ணாங்க. அவர் வந்து போலி ஆவணம் இது பண்ணிட்டாரு அப்படி இப்படின்னு சொல்லி அவர் வழக்கு போட்டாங்க. கிட்டத்தட்ட ரெண்டு மாசம் அவரோட அரசியல் வேலை பாதிக்கப்பட்டுச்சு. ஜூன்ல ஆரம்பிச்சு அவர் வந்து முன்ஜாமீன் முயற்சிகள்ல இறங்கி அப்புறம் தலைமறைவு ஆக இருந்து அது சட்ட ரீதியான முன்ஜாமீன் மனு அதை எதிர்கொள்வதற்காக தலைமறைவாக இருந்து அதற்கு பிறகு முன்ஜாமீன் மனு தள்ளுபடி செய்யப்பட்டதும் கைது செய்யப்பட்டு அதற்கு பிறகு ஜாமீனில் வெளிவந்து அங்க ஜாமீன்ல அந்த நிபந்தனை கையெழுத்து போட்டு என ஜூன் ஜூலை ஆகஸ்ட் என அவருக்கு வந்து இந்த இந்த ரெண்டு மூணு மாசம் அவருடைய கட்சி வேலை பார்க்க விடாம இந்த வழக்கு விவகாரங்களில் அவர் சிக்க வச்சாங்க. இது மாதிரி அதிமுகவின் முன்னாள் அமைச்சர்கள் மீது எந்தெந்த வகையில் வழக்கு போடலாம், எந்தெந்த வகையில் அவர்களை கைது செய்து அவர்களுடைய அரசியல் வேலைகளை முடக்கலாம் அப்படின்ட்டு திமுக அரசு ஒரு திட்டம் போட்டிருக்கு. இதை பத்தி எனக்கு ஒரு தகவல் வந்திருக்கு. அதனால அனைத்து மாவட்ட வழக்கறிஞர்களும் ரொம்ப உஷாரா இருக்கணும். உங்கள் உங்கள் மாவட்டங்கள்ல முன்னாள் அமைச்சர்கள் மீது என்ன வழக்கு போடுவதற்கு முகாந்திரம் இருக்கு அல்லது கிரவுண்ட் இருக்கு என்பதை நாமே அறிந்து அதற்கேற்ற சட்ட ரீதியான தடுப்பு நடவடிக்கைகளை நாம செய்யணும். இது ரொம்ப முக்கியமான விஷயம். தேர்தலுக்கு இன்னும் ஒன்றரை வருடங்களே இருக்கிற நிலையில இப்படி நம்மளோட முன்னாள் அமைச்சர்களை கைது செய்வது, அவர்களை அலைய விடுவது, நீதிமன்ற படியேற விடுவது என்பது மாதிரியான விவகாரங்களில் சிக்க வைத்து நம்முடைய அரசியல் பணியை முடக்க திமுக அரசு ஒரு திட்டம் போட்டிருக்காங்க. அதனால நீங்க எல்லாம் உஷாரா இருக்கணும் என்று அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அதிமுக வழக்கறிஞர் அணி நிர்வாகிகளுக்கு இன்று ஒரு எச்சரிக்கை கலந்து அறிவுரை கொடுத்திருக்கார். அடுத்ததாக இன்னொரு முக்கியமான அப்டேட்டு, கடந்த ஆகஸ்ட் இருபத்தி ஒன்னாம் தேதி டிஜிட்டல் திண்ணையிலே விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவர் திருமாவளவன் உயிருக்கு மிரட்டல்கள் இருப்பதாகவும் அவருக்கு பாதுகாப்பு வேண்டும் என்று விடுதலை சிறுத்தைகளுடைய கோரிக்கையை பற்றி நம்ம பேசியிருந்தோம். அதே நேரத்தில் அண்மையில் தமிழக முதலமைச்சர் ஸ்டாலினை திருமாவளவன் அவர்கள் சந்தித்த போது இது பற்றி அவரே ஸ்டாலின் எடுத்து சொன்னதாகவும் நாம் சொல்லியிருந்தோம். அதாவது ஆகஸ்ட் பதினேழு அவருடைய பிறந்தநாள் அன்று அந்த காமராஜர் அரங்கத்திலே நடந்த நிகழ்ச்சியில் அவருடைய பாதுகாப்பு எப்படி இருக்கிறது என்பதை நாம் நேரில் பார்த்து அந்த அப்டேட்டை கொடுத்திருந்தோம். இந்த நிலையில இன்னைக்கு என்ன ஒரு ஒரு தகவல் வந்திருக்குன்னா, அதாவது ஆகஸ்ட் இருபத்தி ஐந்தாம் தேதி என்ன தகவல் வந்திருக்குன்னா, திருமாவளவனுக்கு போலீஸ் பாதுகாப்பு அதிகரிக்கப்பட்டிருக்கு அப்படின்ட்டு ஒரு தகவல் வந்திருக்கு போலீஸ் வட்டாரத்திலிருந்து. அதாவது ஏற்கனவே அவருக்கு ஒரு பிஎஸ்ஓ இருந்தாங்க, இப்போ கூடுதலா இன்னொரு பிஎஸ்ஓ, அதாவது ஹெட் கான்ஸ்டபிள் ஏட்டு அல்லது எஸ்ஐ அந்தஸ்திலே உள்ள இன்னொரு பிஎஸ்ஓ அவருக்கு நியமிக்கப்பட்டிருக்கிறார். மேலும் இன்னும் கூடுதலாக ஒரு பிசி நியமிக்கப்பட்டிருக்கிறார் என்று சொல்கிறார்கள். இன்னைக்கு திருமாவளவன் ஈரோடு போயிருக்கார். அங்கே அவருக்கு ஈரோடு மாவட்ட எஸ்பி அலுவலகத்திலிருந்து ஒரு பாதுகாப்பு வாகனமும் அவருக்கு அளிக்கப்பட்டிருக்கிறது என்று சொல்கிறார்கள் விடுதலை சிறுத்தைகள். இங்கே வந்து அவருக்கு நேற்று இந்த பாதுகாப்பு அதிகரிக்கப்பட்டாலும் அவர்கள் டூ வீலர்ல தான் வர்றாங்க என்பது ஒரு ஒரு குறையாக விடுதலை சிறுத்தைகளால் பார்க்கப்படுகிறது. இதையும் தமிழக அரசின் கவனத்துக்கு அவர்கள் கொண்டு செல்லுங்கள் என்று நம்மிடம் தெரிவிக்கிறார்கள். இதுதான் இன்றைய அப்டேட். அடுத்தடுத்த அரசியல் அப்டேட்டுகளை அறிய தொடர்ந்து காத்திருங்கள். நன்றி.
இதுதான், இது மட்டும்தான்.
பன்னீர்னா Milky Mist, only Milky Mist.
Hola! Your dream vacation to Vietnam starts from rupees thirty-nine thousand nine hundred ninety-nine only.
Minnambalam dot com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.